ஏய் தினேஷ்
மாதிரி பெரிய கையில குடிச்சிட்டே நிக்கிறா ரொம்ப நேரமா.
ஆ.
நீ எங்க அம்மா நல்லா இருக்கா? நல்ல மரியாதை.
மாப்பிள்ள
தைரியமான ஆம்பளை துணியை தாண்டி வாடா பாப்பா. வளைச்சு வளைச்சு போடா.
துணியை தாண்டி என்னாச்சு? துணியை தாண்டி வர முடியாதா?
ஏன்னா துணிங்கியா சுண்ணிங்கியாடா நீ?
Hello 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 hello.
Hello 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 hello.
அண்ணன் தங்கராசு அண்ணே நல்லா இருக்கியா?
மாமா தங்கச்சி நல்லா இருக்குமா?
இது கேட்க எவ்வளவு நல்லா இருக்கு.
அப்படியா?
அண்ணன்னு அடுத்து தங்கச்சிங்கணும், நல்லா இருக்குல்ல?
சரிம்மா, மாத்திக்கலாம்.
எதை மாத்திர?
தங்கச்சின்னு மாத்திக்கலாம்.
முறைய மாத்தி
முறை தங்கச்சி தாங்க, கரெக்டா தான் சொல்றாரு, நீங்க மாத்தாதீங்க.
சரிம்மா சரிம்மா. ஆ மாமா தங்கச்சி.
உங்களுக்குமே நான் தங்கச்சி தான்.
இல்ல, நான் அப்படி நான் தப்பா நினைக்க மாட்டேனே.
அப்பதானே வெளியே தெரியாது.
சரி தங்கராசு அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
மிருதங்கர் அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு? ஐயோ
பேர் தெரியலன்னா விட்டுருமா,
பாண்டித்துரை.
பாண்டித்துரை.
சும்மா ஆல்ரவுண்ட் போட சொல்லு.
இல்ல நல்லா உங்களை நல்லா தெரியும். அண்ணன் அண்ணன் ஆயிட்டீங்க.
அம்மா
ஆமா
வணக்கம்.
இளையாங்குடி மலையில மறந்து போனான், நனைஞ்சு போனான், ஞாபகம் இருக்குது.
நினைச்சுப்பா.
மறந்து போனோமா நினைச்சு போனோமா
நனைஞ்சு போன தொரணாக்கர் கூட்டு போனார்ல.
என்னமோ. சரி நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கீங்கல்ல? மறந்துடாதீங்க.
ஆமா
ஓ தாளக்காரே.
தம்பிக்கா
தம்பி. ஓஹோ தாளக்காரே. தங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதனால தங்கராசு அண்ணே கொஞ்சமா போட்டா போட மாட்டேங்கணும்.
மாமா.
உடம்புல இருந்தா வாய்க்கல.
ஆமா, உடம்புக்கு கேடுமா?
வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா நான் சேர்த்து வச்ச பணத்துக்கு தான் கேடு.
அப்படியா?
அதனால சுள்ளுன்னு சுருக்கு நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகாய் அதுல வைக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா,
அன்னைக்கு இருந்தால பாதிய கூட காணுமா? எங்க போயிட்டாங்க எல்லாரும்?
பரவாயில்ல. ஒரு 10 ரூபாய்க்கு பக்கம் போயிடுச்சு.
துரத்திட்டீங்களா?
நாங்க துரத்தல, அவங்கெல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க. மூஞ்சிய பார்க்காம பார்க்க பிடிக்காம. சரி அதனால தங்கராசனே நம்ம போவோமா?
சரி போலாம் மாமா, போலாம்.
போலாமா? எங்க போலாம்?
இப்படியும்
நான் வரலப்பா, ஆல்ரெடி எல்லாம் ரெடியா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணன், நம்ம அண்ணன் ரெடியா இருக்கு,
இல்லம்மா, எங்களுக்கு ஜாமான் இடையில இருக்குது,
வாய்.
வர முடியாது.
அது கையில பிடிச்சிட்டு இருக்க அப்புறம் தங்க.
3 பேர் ரெடியா இருக்காங்க வரிசையா.
சரி நம்ம வந்த வேலைக்கு போவோமா?
ஆமா.
ஏறி நன்னாங்க ஏறி நட்டமாமா இறந்த பால தோப்பு நல்லா. ஏறி நல்லா குடும்பத்துமா மாமா பார்த்ததெல்லாம் படிக்கணுமா தானே மாமா என்ன தலை பிடியமான கூடலை ஜன்னல தான் திறந்து வச்ச மாமா ஜன்னல ஜன்னல தான் திறந்து வச்ச மாமா ஜன்னல நல்ல பாம்பு நாலு பாம்பு நீங்க நாலு பேர்
4 பேர்
என்ன விலைக்கு வந்தீங்களா? எனக்கு என்ன தெரியும்?
இன்னைக்கு பாரு போற அது ரெடியா இருக்கு பாரு. இங்க பாரு போற.
நல்ல பாம்பு சார பாம்பு நீங்க நாலு பேரும் புடிச்சுக்கிட்டு
உனக்கு எந்த பாம்புமா ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு புடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு யோசனை இருங்க.
அப்படி சொல்லுமா.
எதுட்ட
பாம்பு.
காதுல காதுல வச்சுக்க.
பாம்புட்ட யோசனை கேட்டீங்கன்னா அன்னையோட உன் குடும்பம் குட்டிச்சோரா போயிடும்.
ஆமா ஆமா
அதனால கேட்காத. நல்ல பாம்பு ஒத்தனடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட அழகு மாமனே உன்னை கட்டி கொள்ளாச வச்சேனே. கண்ண புள்ளி போறதுல செல்ல முத்தம் நீயும் தர நீ தெய்வ காத்து இருக்கிறனே, நான் உனக்காக பூத்து இருக்கிறேனே. உடல் இடுப்பு நீ எனக்கு வந்து சேர்ந்து அதை பொத்தி கிளப்பும் ஆசை அதை பார்த்தா என்ன பேச அந்த ராம ராம என்னோட ராம ஏன் பாட மாட்டியாத?
ஆமா. ராமனா ராமனா இல்லம்மா, ராமன் சொன்ன மாதிரி தெரியல.
ஆடு வாட வந்திருக்காரு.
ஏய் நீ கட்டுவாங்க சொல்றாங்க. அந்த ராம சீதா போல மாமா நீங்க வாழ்ந்துடலாம். நடி பார்வையில் மச்சாமி தருவா மச்சான் கண்ணு பத்திரமா சொல்லி போனே பம்பரமா. என் சேதாரம் என்ன அட இல்லாம பிரம்மத்தை செஞ்சு வச்சானே அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர மச்சாமே.
ம் ஆமாக்கா.
அடடா அடடா, கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்த உடனே அப்படி இருக்குது.
ஆமா.
பார்த்துட்டேன்ல,
சரி
உள்ள ஒரு ஆசையா ஒரு பாட்டு கேட்டேன், ஆளை பார்த்தேன்.
சரி.
சரி, அதனால தங்கரா தன்னே நம்ம அந்த வேலைக்கு போயிட்டே இருப்போமா?
மாமா போயிட்டே இருக்கலாம்.
சொல்லு சொல்லு.
ஆமா
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். பட்டி ஒண்ணு வை போதாது போய் சொன்ன எழுதி வை வை வை. பாட மாட்டியா?
பாடுறோம்மா.
பாடு.
ஆசா தோசை அப்பள வடை ஆசை சை சை சை.
போதாது போய் எழுதி வை வை வை. நான் பிறந்த ஒரு சாமி,
ஆமா
மாமா அழக பார்த்தா ஜவுளி கடை, இழந்து பார்த்தா ரேட்டு கடை, பக்கத்து வந்தா வட்டி கடை, அல்வா தந்தா
ஆமா. ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டது.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்களெல்லாம் போட்டோ நான் கடிக்க தக்காளி பழமோ நாளை போட்டி ஏழப்போ நான் போட்டி கணக்குல. தங்கரா சன்னே, உனக்காக ஒரு பாட்டு பாடவா?
வாமா பாடுமா.
உனக்காக பாடிடவா?
நல்லா பாடு. பாடுமா.
என்னப்பா ஒண்ணும் இல்ல.
ஆமால ஆமால
சரி ரைட் ஓகே.
நம்மானே
அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம்.
அஜய் கணவனே அண்ணே ஆம்பளை பொம்பளை அவசரமா
இருக்குல்லம்மா, பின்னாடி எது நிறைய கிடக்கா?
ஆனா என்னே நான் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் என்னவா சொன்னேன்?
அவசரம்னு சொல்லுவோம் தான் கேட்டேன்.
அவசரம்னா கொல்ல பக்கம் போயிட்டு வா.
நான் ஒரு வேளை சூடு பிடிச்சி பார்த்தேன்.
இறகத்தை பாரு, அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத. அம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், காதலின்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணா மூச்சு கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். ஆரம்பத்துல ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில உலகத்தையே மறந்துச்சு. அட உங்க காதலே நீங்க செஞ்சது தப்பு, அட பொறுத்த வாழலாம் ஆனா பொறுத்த பாரு. இது என்னடா உலகம், இது எத்தனை கவனம், இந்த காதலை பாவம், இது யாருக்கு சாபம்? யார் சாபம் விட்டது?
அப்பள பிடிச்சி இதேதான் கலகம்தான் பெரிய கலகம்.
அம்மா ஏதோ கவலை இருந்தா சொல்லிடுமா.
என்னோட கவலையா?
ஆமா,
என் கவலைய கேட்டீங்க அப்படி
அதாவது வாந்தி வந்துருந்தா எடுத்துடணுமா, வச்சுக்கிட்டே இருந்தோம்னா
மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது.
என் கவலைய சொன்னேன், நீ இந்த உட்கார்ந்த இடத்துல.
ஆமா
அதனால என் கவலையை கேட்காதீங்க.
தண்ணியை குடிச்சா அது வரல தானா வந்துடும்.
தெரியும்னே, நீங்க எப்பேற்பட்ட ஆள் எனக்கு தெரியும்னே.
ஆமா ஆமா
நாத்து
அதெல்லாம் சொல்ல. ஆமா ஆமாம்மா, இழுத்து போடலாமா?
அதனால அண்ணே நம்ம கொஞ்சம் இழுத்து போடுவோமா? யாரைய?
நான் இல்லைம்மா, ஆட்டம் ஆட்டம் ஆட்டமும் பாட்டம்.
இருக்கலாம் சரித்தா சொல்லிட்டு டக்குன்னு கீழே விழுந்துருவாரு.
ஆமா ஆமா, நான் சின்ன பையன்மா பார்த்து. சின்ன பையன்
உங்களுக்கு அதுல வச்சா கூட கடிக்க தெரியாது.
என்ன சொல்ற?
என்னமோ ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே,
எல்லாரும் இல்லை, எல்லாருமே ஈடுபடுறதுல இருக்கு.
அம்மா புரட்டாசி மாசம் பெருமாளை உகந்த
அதனாலதான் நான் பெருமாளை கும்பிடுறேன். எங்க குலசாமிங்க ஆத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே இருந்தா கேளு.
ஒச்சக்கட்ட பெருமாளா
சேரம்மா, நாலு பேர்த்தையும் கையை நின்று யாராவது ஒரு ஆளா சொல்லு.
எல்லாத்தையும் ஒரு ஆளை சொன்னா அவ்வளவுதான்.
சரி
மணியன் வந்திருக்காப்ல.
சரி, ஆமா.
ஹலோ ஏலரசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
ம்.
எல்லரசி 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 ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
வண்டி நல்ல அலங்காரமா மாமா கொள்ளது மாடு யாரம்மா. வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரமா மாமா கொள்ளது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் பெண்போலப்பா அண்ணனையா. ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. கூட்டு வண்டி உள்ளிருந்து நானும் தீண்டினேனே கை மருந்து. எங்கிட்டு போனாலும் நான் வருவேங்க. அதனால காக காய முக்கருக்கு மாமா கருங்குருவி மல்லெடுத்து.
இருக்கு இருக்கு. செண்பகத்து நரம்பு நானும் ஐயா
வாமா.
எங்க
இல்ல அந்த தங்கச்சின்னு சொன்னேன், அதான் தெரியும், முதல்ல சொல்லிட்டு.
தங்கராச அண்ணே.
வாமா தங்கச்சி. ஆமா ஆமா, அவர் எப்பவுமே அவர் தான் முன்னணி.
Right right. சரி, என்ன தங்கராச அண்ணே?
வாமா.
நானு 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 நானு
நீங்க நீனே நீ ஏதே அட அதை நெஞ்சுமா இல்ல அங்க அடிக்காதுன்னு சொன்னேன்.
நான் அப்புறம் என்ன? நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, கவிச்சு பேச மாட்டேன். கவிச்சு பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா ஆமா, பிடிக்காது பிடிக்காது. சரி, நல்ல பிள்ளை, ஒழுக்கமான பிள்ளை, சங்கத்திலேயே நல்ல பிள்ளை.
யார் நானா? நமக்கு தான் தங்கம் இல்லை.
அப்படியா?
என்னமோ நாடகத்தை கெடுத்துட்டாரு.
சரி.
டீயை கொடுத்து நாடகத்தை கெடுத்துட்டாரு. என்ன உழைச்சாங்க இவங்க எல்லாம் டீ குடுக்குறீங்க?
மனசாட்சி படி சொல்லுமா.
வேர்த்து விறுவிறுத்து ஆடுனது நானு.
எனக்கு மட்டும் வேர்க்கலையா?
என்னமோ ஆத்தா தங்கராசன்னே, நீ எப்படி டீ குடிக்கிறேன்னு அப்புறம் பார்க்கவா?
வாமா. இல்ல வேணாம்மா.
என்ன கேட்கணும்? சரி, என்ன தங்கராசன்னே, நானு உங்கள்ட்ட வரலான் இருக்கேன்.
வாமா. வாமா. நீ வாமா.
வந்துடட்டுமா?
இல்ல சலக்கு பழக்குன்னு வாமா. ஆமா.
அந்த டான்சர் நான் இல்லைங்க.
அப்படியா?
அது
சரி, உனக்கு எப்படி சேரும் அப்படி வாமா.
எப்படி தோணுது அப்படி வரவா?
அப்படி வா.
வந்துடட்டுமா? ஊத்திர பெட்டி வாங்கி
6 மாசம்
உனக்கு ஏன் இந்த ஆர்வம் நான் கேட்கிறேன்.
வாமா வாமா, சலக்கு சலக்குன்னு வாமா. வா வாமா.
வந்துடட்டுமா? போட்டி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். நாங்க வீராப்பு உங்க நினைப்புல நான் போட்ட மாறாப்பு. போட்டி நடையா
முன்னாடி முன்னாடி வந்திருக்கணும்.
அதுவே ஏற்கனவே புண்ட பெட்டி,
ஆமா ஆமா, உனக்கு தெரியும்.
கொண்டு போன பெட்டி.
ஆமா,
உன் மேல குறை இல்ல, அவர் ஓணத்துக்கு போயிட்டு வந்தார் கேரளாவுக்கு.
அவர் பொட்டிய புடுங்கிட்டாரு.
கேரளா. ஏ நான் கேரளா போனது இல்லையா நீ?
மொட்டையை பெட்டியார் அன்னைக்கே கொண்டு போய் பொட்டியை கொடுத்துட்டு புடுங்கிட்டார்.
இன்னைக்கு என்ன பண்றது, நேரங்காலம் அப்படி.
என்னமோ நான் பாரு புண்டு வாயிரா. அப்புறம் அது புண்டை பெட்டி தாண்டி,
ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியாது.
கொண்டு போன பெட்டி தாண்டி ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா ஆமா.
சிதப்பீசுகள் போல வேலை முடிச்சு.
சரி மிருதாங்கார அண்ணே வந்துடட்டுமா?
ஆமா.
எமைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ தப்புன்னு பூந்துட்டா நெஞ்சல, பொண்ணாண்டடா நானும் வந்து கிஞ்சல, அண்ணா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் லவ்ல. தக்காளி பழமா புள்ளுக்கிட்ட என்ன மனச நீ நாட்டம் ஆக்கிட்ட பொண்ணு, உன்னோட நாயினி போல படுவா சுத்தரண்டி உன் பின்னால குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா சீனு பார்க்கணும். பிள்ளாட்டி பிள்ளாட்டி நான் சீனு விட்டா கில்லாட்டி மமைக்க கக்கலவி திருச்சி ஜிலாபி மைமா மைமா மாமே எனக்கு தாமா மைமா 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 மாமே எனக்கு தாமா.
ஏமா எனக்கு தான் சைடு, அவருக்கும் சைடு தானே?
ஆமாங்க, அதனால அண்ணன் பாடி அண்ணே வந்துடட்டுமா?
சொல்லுமா தங்கச்சி.
ஆடி வரேங்க.
ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா?
ஆமாங்க
சரி.
அம்மா, நீ வாட்டில் 6 ரூபாய் புரட்டாசி மாசம் ஆகி போச்சுமா.
ஆமா,
அண்ணே, முறையவே மாத்தாதனே, நீ அண்ணன் தானே வேணும்.
என்னைக்குமே நான் தப்பா நினைக்க மாட்டேம்மா.
இது நெசமா உனக்கு.
வெளியே சொல்ல வைக்காத, வெளியே சொல்ல வைக்காத.
சரி போ போ.
சரி, அதனால அண்ணன் வந்துடட்டுமா?
ஆமா.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
உச்சிமலை காட்டுல சந்தன பார்க்குது பட்டமுள்ள மாமன மல்லு கட்ட போகுது பக்கம் வந்து உரசி பார்க்கவா மல்லி வச்சு பத்தி கேட்கவா. கிச்சிலி சம்பா கிச்சிலி சம்பா கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன் புது குடமும் பத்தி எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். தாளக்கார எவன்பா? நீதானா?
ஆமா, ரெண்டு பேர் 3 பேர் இருக்காங்க.
எத என்னமோ ஆத்தா.
மாரியாத்தா.
ஸ்ரீ ரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். ரசமா மல்லத்தார் எடுத்து நல்ல ரசமா வச்சிருக்கேன் மாமா, ரசமா வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா சாமத்தில் வாரிகளா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாமத்தில் வாரிகளா. ரகச்சம்பா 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 நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். ரகச்சம்பா மல்லத்தார் எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல சாமத்தில் வாரிகளா மாமா.
சாப்பிட வாரிகளா மாமா, சாப்பிட்டு போறீங்களா? சிக்கிரி சப்பா. ஏ ஏ ஏ.